உனக்கு எங்களுடைய தலைவர் தேசம் போற்றும் தேசிய தலைவர் தியாகத்தின் திருவுருவமாக இருக்கக்கூடிய கப்பலோட்டிய தமிழர் செக்கெடுத்த செம்மல் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளையை பத்தி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு? ஆண்டிமுத்து ராசாவை கண்டித்து இன்று தமிழ்நாடு சைவ வேளாளர் சங்கம் சார்பாக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நாங்கள் பண்ணியிருக்கோம். எங்களுடைய சைவ வேளாளர் சங்கம் அமைதியையும் ஆன்மீகத்தையும் சத்தியத்தையும் கற்றுக் கொடுத்த அமைப்பு என்பதனால் தார்மீகமான முறையில் சட்டப்படி எங்களுடைய எதிர்ப்பை காமிச்சிருக்கோம். எங்களுடைய கோரிக்கை ஆண்டிமுத்து ராசா மன்னிப்பு கேட்கணும். ஆண்டிமுத்து ராசா மீது தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை எடுக்காமல் இதை கடந்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மு க ஸ்டாலின் அவர்கள் தேர்தலை சந்திக்க நெல்லை மாவட்டமோ அல்லது சைவ வேளாளர் சங்கம் ஒட்டுமொத்த வெள்ளாளர்களும் அனைத்து உட்பிரிவில் வாழ்கின்ற பகுதியில மு க ஸ்டாலின் அவர்களோ அவர்கள் தலைமையில் இருக்கின்ற எம்பி வேட்பாளரோ யாருமே தேர்தலை சந்திக்க ஓட்டு கேட்க வர முடியாது. அதே போல திமுக மட்டும் இல்ல, பாரதிய ஜனதாவுக்கும் எங்களோட கோரிக்கை சொல்லிக்கிறோம். பெரும்பான்மையா பெரும்பான்மையா வாழக்கூடிய திருநெல்வேலி மாவட்டத்துல எங்க சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு வேட்பாளரை அறிவிக்க வேண்டும். இந்த நேரத்துல சைவ வேளாளர் சங்கம் ரொம்ப நாள் கோரிக்கையா இருக்கின்ற பத்து சதவீத இடஒதுக்கீடு எங்களுக்கு பெற்றுக் கொடுத்த பாரதிய ஜனதா மோடி அவர்களுக்கு, பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு எங்க சைவ வேளாளர் சங்கம் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு சைவ வேளாளர் அதிகமாக வாழக்கூடிய திருநெல்வேலி மாவட்டத்தில் எங்கள் எங்கள் சமூகத்துக்கு வேட்பாளர் ஒதுக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் பாரத பிரதமருக்கு ஒட்டுமொத்த சைவ வேளாளர் சங்கமும் ஒட்டுமொத்த வெள்ளாளர் மக்கள் சார்பாக கோரிக்கை வைத்துக் கொள்கிறோம். ஆண்டிமுத்து ராசா, மு க ஸ்டாலின் எங்கள் தலைவரை பற்றி பேசியதற்கு மன்னிப்பு கேட்காமல் தேர்தலை சந்திக்கும் பட்சத்தில் மதுரை மாவட்டத்தில் எங்களுக்கு பயந்து நீ ஓடினாயோ அதே போல் அனைத்து வருகின்ற தேர்தலில் அனைத்து தொகுதியிலும் நீ பயந்து ஓடுவாய். உனக்கு எதிர்ப்பு எதிர்ப்பு மட்டும் காட்ட மாட்டோம், சரியான அடி செருப்பை கழுத்து அடிப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு பண்ணிக்கிறோம். அவர் வந்து அவர் அவர் வந்து அவர் அவர் வந்து சாதி தலைவர் இல்ல, இந்தியாவுக்கு சாதித்த தலைவர் ஐயா வ உ சி. அவருக்கு ஈடு இணை எந்த தலைவரும் கிடையாது. அதனால் தமிழக முதல்வர் உடனடியாக இதை கருத்தில் கொண்டு சைவ வேளாளர் சங்க மக்கள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்தில் பறந்து விழுந்து வருகின்ற வெள்ளாளர் மக்கள் ஆதரவு வேண்டும் என்றால் ஆண்டிமுத்து ராசா மன்னிப்பு கேட்கணும். ஆண்டிமுத்து ராசா மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும். நன்றி.